திருமுருகன்பூண்டி நகர்மன்ற கூட்டத்தில் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் கையில் மண்சட்டியுடன் பட்டை நாமம் இட்டு கருப்பு உடை அணிந்து கோஷமிட்டபடி வெளிநடப்பு செய்தனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த திருமுருகன்பூண்டி நகராட்சியில் நகராட்சி தலைவர் குமார் தலைமையில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக மன்ற கூட்டத்துக்கு கலந்து கொள்ள வந்திருந்த அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் 9 பேரும் கையில் மண் சட்டியுடன் நெற்றியில் நாமம் மட்டும் கருப்பு உடை அணிந்தும் தமிழக அரசு தற்போது உயர்த்தியுள்ள சொத்து வரி, தோல் வரி மற்றும் குடிநீர் கட்டண வரி உயர்த்தியும் வரியை கட்ட தவறும் பட்சத்தில் மாதா மாதம் தாமத கட்டணம் என்று 1% வரி சேர்த்து வசூலிப்பது உள்ளிட்டவைகளால் பொதுமக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். மேலும் நகரமன்றத்தில் குடிநீர் இணைப்புகளுக்கு ஒப்பந்தம் அடிப்படையில் விடப்பட்டுள்ள பணிகளில் முறைகேடு நடந்து உள்ளதாகும். தற்போது நடைபெற்று வரும் குடிநீர் குழாய் பதிக்கும் பணியில் பயன்படுத்தப்படும் PVC பைப்புகள் மோசமான தரமற்ற நிலையில் உள்ளது என்றும் நடைபெற்று வரும் பணியை நேரடி கள ஆய்வு செய்யாமல் இருக்கும் அதிகாரிகளை கண்டித்தும் பொதுமக்கள் நலன் கருதி தமிழக அரசு ஏற்படுத்தியுள்ள அனைத்து வரி இனங்களையும் அபராத வட்டி உள்ளிட்டவையும் உடனடியாக ரத்து செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கொண்டு வர்றோம். நீங்க
அதே வரியை தான் பழைய கட்டணத்துக்கு போடுறீங்க. அதையும் வந்து நிறுத்தல. பழைய கட்டணத்துக்கு என்ன வரியோ அதை தான் போடணுமே தவிர முதல்ல சொத்து வரின்னு தான் போட்டோம். இப்பதான் வந்து வரி இனங்களை பிரிச்சிருக்கிறீங்க ஒவ்வொன்றா. இந்த வரி வந்து நீங்க ரத்து பண்ணிட்டு.
பட்டாது வாழ் இருக்கக்கூடிய மெயின் வீதியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்டடத்திலையும் போய் வருவாய்த்துறை, அதாவது வந்து ரெவன்யூலேருந்து போய் கட்டடத்தை அளக்கணும் அளக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு கட்டடத்திலையும் தினம் போய் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்.
1100 மீட்டர் 1050 மீட்டர் டெண்டர் விடுறீங்க. டெண்டர் விட்டுட்டு ஆனா அந்த ஏரியாவில் நீங்க செஞ்சது 600 மீட்டர் 650 மீட்டருக்கு தான் வேலைகள் செஞ்சிருக்கிறீங்க. ஆனா திருப்பி பில் வந்து என்ன பண்றீங்க, 1100 மீட்டருக்கு பில் எழுதுறீங்க. ஒண்ணு, அதுல ஒரு முறைகேடு. இந்த ரெண்டு பைப்பையும் தரத்தை பாருங்க. தரமற்ற பைப்புகள் எல்லா பைப்பையும் தோண்டி ஆய்வு செய்து இதற்கு நகரமன்ற கூட்டத்துல ஒரு அறிக்கையை சமர்ப்பித்த பிறகு இப்ப இந்த மீட்டிங்ல வச்சிருக்கிற அனைத்து பைப்லைன் டெண்டர்களையும் அடுத்த மீட்டிங்க்கு ஒத்தி வைங்க. பைப்பு தனியா இல்ல, இது ரெண்டுமே நகராட்சியிலிருந்து போடுற பைப்பு. நகராட்சியிலிருந்து போடுற பைப்புக்கு ஒவ்வொரு பைப்புக்கும் வித்தியாசம் இருக்குன்னா எப்படி பண்றதுங்க சார் சொல்லுங்க. இது ஆய்வு செஞ்சுட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அப்புறம் நீங்க அடுத்த டெண்டருக்கு வைங்க. இப்ப மீட்டிங் சப்ஜெக்ட்ல வந்திருக்கிற டெண்டருக்கு ஏழை மக்களை மிகவும் பாதிக்கின்றது. கேட்டா வரி வாங்குறீங்க, ஜெனரல் ஃபண்ட்ல பணம் இல்லைங்கிறீங்க. அதிமுக இதை வன்மையாக கண்டிக்கிறது. கண்டிச்சு நாங்க இதை வெளிநடப்பு செய்த இது ஆரம்ப கட்ட போராட்டம், தொடர் போராட்டம். அதிமுக இது தொடர் போராட்டமாக இனிமேல் மேற்கொள்ளும். தமிழக அரசும் இந்த நகரமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவரும் அதிகாரிகளும் இதை பரிசீலனை செய்து கண்டிப்பாக இந்த வரியை குறைக்க வேண்டும். அப்படி குறைக்காத பட்சத்தில் அதிமுக தொடர்ச்சியாக மக்களுக்காக போராடும். போராட்டம் இது.
போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் நலனை காக்கின்ற,
மக்கள் நலனை காக்கின்ற
மக்களுக்கான போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்கள் நலனை முன்வைத்து
மக்கள் நலனை முன்வைத்து
அதிமுகவின் போராட்டம்.
அதிமுகவின் போராட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மக்களை வாட்டி வதைக்கின்ற,
மக்களை வாட்டி வதைக்கின்ற வீட்டை விற்று வீட்டு வரியா,
தொழிலை அழித்து தொழில் வரியா,
தொழிலை அழித்து தொழில் வரியா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஏழை மக்களை அநியாய வரி உயர்வை கண்டிக்கிறோம்.
வதைக்கின்ற அநியாய வரி உயர்வை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்.
அநியாய வரி உயர்வை கண்டிக்கிறோம்.
வரி வாங்க மட்டும் இனிக்குதா?
வரி வாங்க மட்டும் இனிக்குதா?
அடிப்படை வசதி கேட்டா கசக்குதா?
அடிப்படை வசதி கேட்டா கசக்குதா?
வரி வாங்க மட்டும் இனிக்குதா?
வரி வாங்க மட்டும் இனிக்குதா?
அடிப்படை வசதி கேட்டா
ரத்து செய், ரத்து செய்.
சொத்து வரி உயர்வை ரத்து செய்.
சொத்து வரி உயர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வீட்டு வரி உயர்வை ரத்து செய்.
வீட்டு வரி உயர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தொழில் வரி உயர்வை ரத்து செய்.
தொழில் வரி உயர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தொழில் வரி உயர்வை ரத்து செய்.
தொழில் வரி உயர்வை ரத்து செய்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்.
அதிமுகவின் போராட்டம்.
அதிமுகவின் போராட்டம்.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
வாக்களித்த பாவத்திற்காக.
வாக்களித்த பாவத்திற்காக.
ஏழை மக்களை பழிவாங்காதே.
ஏழை மக்களை பழிவாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
வாக்களித்த பாவத்திற்காக.
வாக்களித்த பாவத்திற்காக.
ஏழை மக்களை பழிவாங்காதே.
ஏழை மக்களை பழிவாங்காதே.
இது நகரத்தின் ஆட்சியா?
இது நகரத்தின் ஆட்சியா?
மக்களை சித்திரவதை செய்யும்.
மக்களை சித்திரவதை செய்யும்.
நரகத்தின் ஆட்சியா?
நரகத்தின் ஆட்சியா?
இது நகரத்தின் ஆட்சியா?
இது நகரத்தின் ஆட்சியா? தீர்மானம் நிறைவேற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
நகராட்சி நிர்வாகமே,
நகராட்சி நிர்வாகமே.
சொத்து வரி உயர்வை கண்டித்து,
சொத்து வரி உயர்வை கண்டித்து.
நிர்வாகமே,
பூண்டி நகராட்சி நிர்வாகமே.
சொத்து வரி உயர்வை கண்டித்து,
சொத்து வரி உயர்வை கண்டித்து.
தீர்மானம் நிறைவேற்று.
தீர்மானம் நிறைவேற்று.
அநியாயத்திலேயே
காலம் இருக்கும் காலத்திலேயே
வட்டி போடுவது அநியாயம்.
வட்டி போடுவது அநியாயம்.
நகராட்சி நிர்வாகமா?
நகராட்சி நிர்வாகமா?
வந்து வட்டி நிர்வாகமா?
வந்து வட்டி நிர்வாகமா?